இப்போ ரீசெண்டாக கூட ஒரு பையன் ஃபேட் லாஸ் surgery பண்ணி surgery அப்பவே இறந்து போயிட்டார்.
இந்த மாதிரி நிறைய பேர் இதுக்கப்புறம் வரப்போகிற செலவுகள் தெரியல. மாதம் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு சப்ளிமெண்ட் மட்டும் வாங்கணும்.
fat loss surgery பண்ணா
பண்ணதுக்கப்புறம் வெயிட் வேகமாக குறைஞ்சிருச்சு இந்த surgery பண்ணி. எப்படி இருக்குன்னா அப்படியே சுற்றி டியூபை கட்டி விட்டா மாதிரி இருக்கான் உடம்ப கட்டி சுற்றி. கொழுப்புங்க மட்டும் தனித்தனியாக அங்கங்கே தொங்குது. உனக்காக ஒரு ஒன் ஹவர் ஒதுக்கியிருந்தா குறைச்சிருக்கலாம். அதில் வந்து அவங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணாமல் இது மாதிரி ஷார்ட்கட்ஸை தேடுறது வந்து என்றைக்குமே சக்ஸஸ் தராது. வந்து அந்த டைமுக்கு வந்து வாட்டர் வெயிட்டை வெளியில் எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ குறைச்சிட்டோம், வாட்டர் வெயிட் வெளியில் போயிருக்கோம். ஸோ அதை பிஸ்னஸாக பண்ணுறாங்க.
ஸோ ஒரு ஷார்ட் பீரியடில் இவ்வளோ கேஜிஸ் அந்த நிறுவனம் குறைக்க வைக்கிறாங்க எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
ஸோ அது ஹெல்தியா சார்?
இல்லை, ஹெல்த்தியான்றதை தாண்டி.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஃபிட்னஸ் இன்ஃப்ளூயன்சர் மாஸ்டர் விஜய் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போகிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ நிறைய பேர் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், அதுவும் ரொம்ப குயிக்காக பண்ணணும் அப்படின்றதுக்காகவே ஃபேட் லாஸ் surgery எல்லாம் பண்ணுறாங்க சார். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு பையன் ஃபேட் லாஸ் surgery பண்ணி surgery அப்பவே இறந்து போயிட்டாரு. ஸோ இந்த நியூஸ் நீங்கள் கேள்விப்பட்டீங்களா?
ஐயா கேள்விப்பட்டேன். இது இந்த ஒரு பையன்றதுல இது ஒரு ஒரு விஷயம் அசம்பாவிதமாக நடந்துச்சு. இந்த மாதிரி நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க. எனக்கெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு நான் குறைஞ்சபட்சம் ஒரு இருபது பேர்ட்டையாவது கவுன்சிலிங் கொடுப்பேன். பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து இந்த யங்ஸ்டர்ஸு, ஹவுஸ் ஒய்ஃப் இவங்களுக்கெல்லாம் இந்த ப்ராப்ளம் நிறையாவே இருக்குது. எல்லாருமே அவங்களோட வெயிட்டை விட பத்து கிலோ இருபது கிலோலாம் அதிகமாக இருக்க மாட்டாங்க. எண்பது கிலோ, நூறு கிலோ, அறுபது கிலோ அவங்களால லிட்ரலாக வந்து அவங்களோட வேலையே செய்ய முடியாது. இப்போ இது என்ன பிரச்சனைனா, இவ்வளோ தூரம் வர வரைக்கும் ஏன் அவங்க வந்து வெயிட் பண்ணுறாங்க? அதுவே ஃபஸ்ட்டு பிரச்சனை. போதிய அவேர்னஸ் கிடையாது. இப்போ அந்த இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவர் வந்து ஒரு வருஷமாக அவர் ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணி தான் வந்து surgery பண்ண வச்சுருக்காங்க. அது என்னென்னா ஃபேக்கான ஹோப் கொடுக்கறது. அவங்களுக்கும் போதிய அவேர்னஸ் இல்லாமல் பண்ணுறது தான். இப்போ அவங்க பேரண்ட்ஸ் சொல்லியிருக்கலாம், இல்லை நான் அதுக்கு பதிலாக உன்னை ஒரு நல்ல ட்ரைனர்கிட்ட கொண்டு போய் விட்றேன், நீ ஒரு ஒரு வருஷம் ட்ரை பண்ணு பார்க்கலாம், அதுக்கப்புறம் முடியலன்னா பண்ணலான்றது. என்னன்னா அதை தான் சொல்கிறேன், யாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. விஷ், எனக்கு இது நடந்துட்டா நல்லாயிருக்கும், என் வெயிட்டு குறைஞ்சிட்டா நல்லாயிருக்கும், எனக்கு வயிறு மட்டும் குறையணும், இந்த மாதிரி விஷாக தான் இருக்கே தவிர அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம அதுக்கான ப்ராப்பர் மெத்தட் என்னன்றதை வந்து யாருமே வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. இந்த சர்ஜரிக்கு ஃபார் எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா, என்னோடய வெயிட் லாஸ் ஜேர்னியை நான் ஸ்டார்ட் பண்ணும்போது என் ஃப்ரெண்டோட தம்பி, அவர் வந்து நூற்றி முப்பத்தி எட்டு கிலோவோ சம்திங் இருந்தார். ஒரு பிரபலமான ஹாஸ்பிட்டலில் அவருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து வந்து நீங்கள் வந்து surgery பண்ணுங்கன்ட்டு அவருக்கு சொல்லிட்டாங்க. நானும் அப்போ குண்டா இருக்கேன், இப்போ இருக்க மாதிரில ரெண்டு பேரும் ஆனால் நீ கூட பண்ணிக்கிறேன்னு என்னையும் கூப்பிட்டான், பண்ணிக்கோங்க. ஏன்னா நானும் ஐம்பத்தி எட்டு இன்ச்சு என்னோட ஹிப் சைஸ், ஓகேங்களா, ஃபிஃப்டி எயிட் இன்ச்சஸ்.
ஃபிஃப்டி
அப்போ யோசிச்சு பாருங்க, உட்காந்துனா வண்டியில் டேங்க்ல தான் வந்து வயிறை வைக்கிற மாதிரி இருக்கும். நான் வெளியிலேயே போக மாட்டேன். மோஸ்ட்லி வந்து குண்டானதுக்கப்புறம் நான் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிட்டேன். ஏன்னா எந்த ட்ரெஸ்ஸுமே கிடைக்காது. நான் இப்போ நூற்றி முப்பத்தெட்டு கிலோ நூற்றி ஐம்பது கிலோன்றவங்க ஹைட்டாக இருந்தாங்கன்னா தெரியாது. நான் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் தான். ஸோ ஷார்ட்டு ஷார்ட்டில் அவ்வளோ வெயிட்டுன்னும் போது ரொம்பவே வந்து குண்டாக இருக்கும். ஸோ அவன் நீங்களும் வந்து surgery பண்ணிக்கலாம்னா கம்மி தானா பேசிட்டேனா தெரிஞ்சவங்க மூலமாக பேசியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் அப்பயும் சொன்னேன், டி சர்ஜரிலாம் வேணாம். என்னடா பண்ணுவாங்கன்னா, ஆனால் அது ஒன்றும் இல்லைண்ணா, வயிறை கட் பண்ணிட்டு உள்ள அந்த இறைப்பை இருக்குல்ல அதை வந்து கட் பண்ணிட்டு ஸ்டிச் பண்ணிடுவாங்க. அசால்ட்டாக சொல்கிறான். ஏய் என்னடா சொல்
சார் அது கேட்கும் போதே பயமா இருக்கே.
ஏ இல்லை அதுதான் இது வந்து அவர் பண்ணிட்டு வந்துட்டாரு. இப்போ என் ஜேர்னி அவர் ஜேர்னியும் ஒன்றா ஸ்டார்ட் ஆகுது. அவர் வந்து இந்த ஆப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டாரு. இதுக்கு அவர் பண்ணது என்னன்னா, அப்போ ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்காரு. ஒரு எட்டு லட்ச ரூபாய் பர்சனல் லோன் போட்டார் இந்த ஆப்ரேஷனுக்காக.
இந்த ஆப்ரேஷனுக்காக.
ஆப்ரேஷனுக்காக ஓகேங்களா.
ஓகே.
ஆப்ரேஷன் பண்ணிட்டு வராரு. இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா ஸ்டார்ட் பண்ணுறோம். அவன் என்னை விட ஒரு பத்து கிலோன்னு வச்சுங்க. ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்த உடனே அவனுக்கு வந்து கட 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 கடன்னு ஒரு மாதத்துலேயே ஒரு எட்டு ஒம்பது கிலோ குறைஞ்சிருச்சு. எப்படி குறைஞ்சிது, என்ன ரீசன்னு கேட்டால், இந்த பிள்ளையாருக்கு ஸ்பூனில் பால் கொடுக்குற மாதிரி தண்ணியை ஸ்பூனில் குடிச்சிக்கிட்டு இருக்கான். அவ்வளோதான். அந்த உள்ள வந்து எல்லாம் பண்ணதுன்னா ஒரு இட்லி ஓகேங்களா, எல்லாமே ஸ்பூனில் அவுன்ஸ் கணக்காக தண்ணி குடிக்கணும். இந்த மாதிரி உள்ள வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அதுக்குன்னா, இப்போ வந்து உங்களோட அந்த இறைப்பை வந்து சின்னதாக இருக்கும், நீங்கள் சாப்பிட சாப்பிட அது எக்ஸ்டெண்ட் ஆகி அது ஒரு இடத்த செட்டில் பண்ணிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இப்போ என்ன ஆச்சுன்னா, வெயிட்டு ஸ்டார்டிங்கில் குறையுது. இவருக்கு இது வரைக்கும் தெரிஞ்சிருச்சு வெயிட்டு குறையும் ஆப்ரேஷன் பண்ணதுனால. இதுக்கப்புறம் வரப்போகிற செலவுகள் தெரியல. மாதம் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு சப்ளிமெண்ட் மட்டும் வாங்கணும்.
Fat loss surgery பண்ணா.
பண்ணதுக்கப்புறம் அவருக்கு சொன்னது, எனக்கு அதை பற்றி நான் டாக்டர் கிடையாது, அவனுக்கு என்ன நடந்ததோ நான் அதை சொல்கிறேன். அதில் வந்து ப்ரோட்டீன் பவுடர்ஸ் வாங்கணும், மல்டி விட்டமின்ஸ் வாங்கணும். ஏன்னா நீங்கள் சாப்பிடவே போகிறதில்ல, அப்போ அதை எப்படி எடுப்பீங்க? You have to take it in tablets இல்லையா? ஸோ பதிமூணாயிரம் ரூபாய். இப்போ இவனுக்கு வந்து ஆல்ரெடி பர்சனல் லோனுக்கும் கட்டணும், இது எக்ஸ்ட்ரா செலவு. சரி, இதெல்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு கரெக்டாக வந்து நான் ஒரு தொண்ணூறு கேஜி வரும்போது அவன் வந்து அதே அந்த நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டான். ஆனால் அவன் எக்ஸசைஸும் வாக்கிங்கெல்லாம் அவனால் பெருசாக பண்ண முடியல. வெயிட் வேகமாக குறைஞ்சிருச்சு இந்த surgery பண்ணி. திரும்ப வந்து எப்படி இருக்குன்னா, அப்படியே சுற்றி டியூப்பை கட்டி விட்டா மாதிரி இருக்கான் உடம்பை கட் சுற்றி கொழுப்புங்க மட்டும் தனித்தனியாக அங்கங்கே தொங்குது வெயிட்டு குறைஞ்சதுனால. ஓகேங்களா? இப்போ போய் திரும்ப பார்க்கும்போது ஆ இப்போ ஒரு சர்ஜரியை போட்டுடலாம், இதுக்கு ஒரு ஆறு லட்சம் லிப்போசிஷன் பண்ணிட்டோன்னா எல்லா ஃபேட்டையும் டியூப்பு போட்டு உறிஞ்சிருவோம் அகைன் சொல்கிறாங்க.
ஓ.
இப்போ அவன்கிட்ட காசே கிடையாது. காசே இல்லாமல் அவன் என்ன பண்ணுறான்னா, இந்த சர்ஜரிலாம் வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டான். என்கிட்ட வந்து அண்ணன் ஏதாவது பார்ட் டைம் வேலை இருந்தால் சொல்லுங்கள், நான் ஏதாவது வேலை செய்யணும்னு சொல்லி டோலில் போய் கொஞ்ச நாள் வேலை செஞ்சான். அதாவது ஒரு surgery பண்ணிட்டான், வெயிட்டை குறைக்கணும், டோலில் போய் வேலை செஞ்சான் அந்த கடனை அடைக்கிறதுக்காக. இப்போ வரைக்கும் அந்த கடனை அடைச்சிட்டு இருக்கான். இப்போ வேற வேற வேலைக்கு மாறிட்டான். என்கிட்ட வந்து எடிட்டிங் கற்றுக்கிறேன்னா, நான் நான் கேமராமேனாக வரேன்னா ஏதாவது காசு கொடுங்க. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, ஒரு புரிதலே இல்லாமல் போயிட்டு கடன் வாங்கி பண்ணிட்டு இப்போ எவ்வளோ கிலோ இருக்கான்னு நினைக்கிறீங்க? குறைச்சதை விட, அதாவது அந்த ஆப்ரேட் பண்ணதை விட வெயிட் அதிகமாயிடுச்சு.
ஓ
இந்த ஃபைவ் இயர்ஸில். ஸோ அந்த ஆப்ரேஷனும் சக்ஸஸ் கிடையாது. இப்போ ஆனால் கொஞ்சம் சாப்பிட முடியுது, ஆனால் முடி போயிடுச்சு, ஏகப்பட்ட சைடு எஃபெக்ட்ஸு. லைஃப் என்ன ஆச்சு இப்போ? சக்ஸஸ் ஆயிடுச்சா இதுலேருந்து? கிடையாது இல்லையா? நான் வேணா அவரையே கூட ஒரு நாள் கூப்பிட்டு வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்களே பேட்டி எடுத்து பாருங்க இன்னும். ஏன்னா அவங்க தான் அதை ஃபீல் பண்ணி நிறையா பண்ணியிருக்காங்க இல்லையா? அப்போ வந்து நான் கேட்டது இதுதான், இன்னைக்கு வந்து ஒரு எட்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சு கடனை அடைக்கணும்னு நினச்ச நீ ஆஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ டெய்லியும் வாக்கிங் போயிருந்தாலே குறைச்சிருக்கலாம். உனக்காக ஒரு ஒன் ஹவர் ஒதுக்கியிருந்தா குறைச்சிருக்கலாம். அதில் வந்து அவங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணாமல் இது மாதிரி ஷார்ட்கட்ஸை தேடுறது வந்து என்றைக்குமே சக்ஸஸ் தராது. ஃபஸ்ட்டு சக்ஸஸ் ரேஷியோவே வந்து ரொம்ப கம்மி. இதை தாண்டி வந்து ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்குது. இது அந்த surgery பண்ணிக்கிட்டவங்களே வந்து பேசும்போது தான் அது இன்னும் வெளியில் வரும்.
சார், இந்த ஃபேட் லாஸ் surgery பண்ணுறதால உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வரும்? அவங்க அவங்களால எதெல்லாம் பண்ண முடியும், எதெல்லாம் பண்ண முடியாது சார்?
இல்லை, ஃபேட் லாஸ் surgery யை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபேட் லாஸ் சர்ஜரின்றதுல இதில் ஏகப்பட்ட டைப் இருக்குது. டெம்ப்ரவரியாக வந்து இந்த எப்படி சொல்கிறது, ஒரு பிளாக் மாதிரி போட்டுட்டு திரும்ப வந்து ஓப்பன் பண்ணிக்கலான்ற மாதிரி, அதெல்லாம் வந்து சிக்ஸ்டி செவன்ட்டி லேக்ஸ் சொல்கிறாங்க, காசு இருக்கவங்க பண்ணிக்கிறது.
ஓ
ஓகேங்களா? திரும்ப நம்ம நார்மலுக்கு வந்து வந்துடுற மாதிரி இருக்குது. பொதுவாகவே வந்து உங்களோட சாப்பாட்டு லெவலை குறைக்கிறது தான் வந்து ஃபேட் லாஸ் surgery இங்கே அதிகமாக பண்ணுறது. அதுக்கப்புறம் ஃபேட்டை தனியாக கட் பண்ணி எடுக்கிறது, அதாவது இந்த லேசர் மாதிரி ட்ரிம்மிங் பண்ணுறாங்க இல்லையா, லிப்போசெஷன், இந்த மாதிரி இந்த மாதிரியும் இருக்குது. இப்போ லிப்போசெஷன் பண்ணிட்டாலும் சரி, இந்த surgery பண்ணிட்டாலும் சரி, அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டியதை நான் சொல்கிறேன். நீங்கள் ப்ராப்பர் டயட்டை ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? வாக்கிங் அண்ட் எக்ஸசைஸ் பண்ணணும். எக்ஸசைஸ் பண்ணாதான் உங்களுக்கு மெயின்டைன் பண்ண முடியும் கொஞ்சம் குறைச்சி. இல்லைனா இவருக்கு நான் சொன்னேன் இல்லையா, இதுதான் நடக்க போகுது. ஸோ எந்த வகையில் பண்ணாலுமே வந்து end of the day result தான் எடுக்கணும். இப்போ நிறைய இடத்துல வந்து இந்த ஸ்லிம்மிங் ஸ்கீம்லாம் சொல்லுவாங்க. அந்த ஸ்கீம் போனவங்களை கேளுங்க, அங்கே இப்போ வந்து முப்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுவாங்க. அதாவது மசாஜ் பண்ணியே குறைக்கிறது சிம்பிளாக சொல்லணும்னா. அவங்க ஆனால் அங்கே உள்ளே போனவொடனே இனிமேட்டு நீங்கள் இந்த பதினஞ்சு நாளைக்கு இதை தான் சாப்பிடணும் டயட் கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு அந்த மசாஜால் குறையில, இந்த டயட்டால தான் குறைஞ்சிது. ஓகேங்களா? அந்த தெரப்பின்னு எக்ஸ்ட்ரா வந்து அந்த டைமுக்கு வந்து வாட்டர் வெயிட்டை வெளியில் எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வெயிட் செக் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணி முடிச்ச உடனே வெயிட் செக் பண்ணணும். ஓகேங்களா? பார்த்தா ஒன்றரை கிலோ பார்த்தீங்களா, ஒன்றரை கிலோ குறைச்சிட்டோம், வாட்டர் வெயிட் வெளியில் போயிருக்கோம். ஸோ அதை பிஸ்னஸாக பண்ணுறாங்க, பேக்கேஜ் இப்படி தான் பண்ணுறாங்களே தவிர எந்த ஒரு ஷார்ட்கட்டுமே கிடையாது. வெயிட்டை குறைக்கிறதுக்கு நம்மளை பற்றி புரிஞ்சுக்கணும், என்ன நம்ம பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டாலே யாராக இருந்தாலும் குறைச்சலாம். என்னால் முடியாது, நான் என்னென்னவோ ட்ரை பண்ணிட்டேன். ட்ரை பண்ணவங்கள்ட்ட நீங்கள் ஒரு அஞ்சு கொஸ்டின் கேளுங்க. நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்க, கேலரிஸ் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. சரி, அட்லீஸ்ட் எத்தனை கிராம் ப்ரோட்டீன் சாப்பிட்றீங்க தெரியாது. நீங்கள் எவ்வளோ வெயிட்டை குறைக்கணும் தெரியாது. டயட்டில் இருக்கீங்களா, அட்லீஸ்ட் வாக்கிங் போனீங்களா கிடையாது. ஆனால் நான் எல்லாமே செஞ்சுட்டேன். இந்த ரெண்டு நாள் செய்வாங்க, பத்து நாள் செய்ய மாட்டாங்க. திரும்ப வந்து அதுவும் குறிப்பாக வந்து இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, வீக்கெண்ட் ஆனால் டயட் இருக்கிறது கிடையாது. வாரத்தில் மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் கரெக்டாக இருப்பாங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா இந்த அஞ்சு நாள் என்ன பண்ணாங்க, இதுக்கு டபுளாக சாப்பிட்டு வந்துடுறது. நான் நிறைய கிளைண்ட்ஸ் ஹேண்டில் பண்ணுவேன். அதுவும் குறிப்பாக அந்த நைட் ஷிஃப்ட் ஐடியில் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கேட்டால் ஸ்ட்ரெஸ் பஸ்ட்டாக இருக்குது. நான் அதான் சொல்லுவேன், நீங்கள் ஸ்ட்ரெஸ் பஸ்ட்டாக இருக்குன்னு இங்கே வெயிட் ஏற்றி வந்து திங்கக்கிழமையிலேருந்து வெயிட் ஏறிச்சுன்னு திரும்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க.
ஸோ அப்போ வந்து இந்த வெயிட்டை குறைக்கணும்னா கண்டிப்பாக வந்து டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப முக்கியம். டிசிப்ளினாக இல்லைன்னா வந்து நம்ம குறைக்கவே முடியாது. அப்போ இது ஒரு ஸ்ட்ரெஸ் மோடோடவே சுற்றணுமா நம்ம அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நீங்கள் இதை என்னன்றதை கற்றுக்கணும். கற்றுக்கணும்னா என்ன சாப்பிடணும், எதை நம்ம அதிகமாக சாப்பிட்றோம், இதனால நம்மளுக்கு உடம்புக்கு என்ன தெரியுது அப்படின்றத பேஸாக தெரிஞ்சிருச்சுனாலே வந்து எல்லாமே மாறிடும். அந்த காலத்துலலாம் எல்லாரும் ஹெல்த்தியாக இருந்தாங்க. வெயிட் லாஸ் பண்ணால் எக்ஸசைஸ்லாம் வேணாம், போய் கல் உடை, நிறைய கமெண்ட்ஸ் வரும். நான் ஏன்டா கல் உடைக்கணும் வெயிட்டை குறைக்க? ஒவ்வொருத்தவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ, விவசாயம் செஞ்சாலே போதும் குறைஞ்சிரும், இந்த மாதிரிலாம் வரும். அவங்க சொல்கிறது உண்மைதான். இப்போ கால் எதுக்கு கொடுத்தாங்கன்னா நடக்கிறதுக்காக கொடுத்தது, கை எதுக்காக கொடுத்தாங்க வேலை செய்யறதுக்காக கொடுத்தது. நம்ம அதை உண்மையிலேயே யூட்டிலைஸ் பண்ணுறோமா?
இல்ல, இப்ப எல்லாம் கல்ச்சரே மாறி போயிடுச்சு சார்.
கல்ச்சரே மாறிடுச்சு. இதால தான் சரி இது எல்லாம் போயிடுச்சு. இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு பத்து ஒரு பதினஞ்சு வருஷம் பின்னாடி போயிட்டீங்கன்னு வச்சுங்க, அதாவது நான் படிக்கும் போதெல்லாம் பிரியாணின்ற வார்த்தையை கேள்விப்பட்டால் அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். ஏன்னா எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன்னா அங்கே போய் சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா வீட்டில் ஏதாவது செஞ்சாதான் உண்டு. ரொம்ப ரேர் கேஸு பெரிய ஹோட்டல் இருக்கும், ஓகேங்களா. வேற எங்கேயுமே பிரியாணின்றதெல்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது. இன்றைக்கி அப்படியா இருக்குது. இந்த ரோட்டில் இங்கேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்ட்ரீட் போகிறதுக்குள்ளே இருபது கடை இருக்குது. அப்போ எல்லாராலையுமே ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஃபுட்டை ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியுது. ஸோ ஹை குவான்டிட்டி ஃபுட்டை ஈஸியாக இப்போ வந்து நம்மளுக்கு ஆர்டர் போட்டால் வந்துடுது. இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் சாப்பிட்றது அதிகமாகிடுச்சு, உடல் உழைப்பு கம்மியாயிடுச்சு. அப்போ இதை மாற்றினா தானே நம்ம வந்து பண்ண முடியும். இன்றைக்கி இருக்கிறதுல போயிட்டு வெளியில் ஓடுறதோ இல்லாதவங்க இந்த மாதிரி ஜிம், அப்படி இல்லைன்னா வீட்லேயே த்ரெட்மில்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ எனர்ஜி பேலன்சிங் மொத்தமாக இந்த வெயிட் லாஸ் சிஸ்டம் என்னன்னா, நீங்கள் என்ன எனர்ஜி உள்ளே கொடுக்குறீங்க, எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, இந்த எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணிட்டாலே வெயிட்டை மெயின்டைன் பண்ணிடலாம். அதை கற்றுக்கணும். இப்போ இந்த எனர்ஜின்றதும் நான் எங்கள் வீட்டில் சமைக்கிறதும் உங்கள் வீட்டில் சமைக்கிறதும் ஒரே மாதிரி இருக்காது, கண்டிப்பாக இருக்காது.
கண்டிப்பா இருக்காது.
என்னென்னா இப்போ கேலரிஸுன்றாங்க எல்லாருமே வந்து நிறையா நீங்கள் கேட்டிங்க இல்லையா, நிறையா ஃபிட்னஸ் இன்ஃப்ளூயன்சர் இன்றைக்கி ஆகிட்டாங்க. அவங்க எல்லாருமே கூகுள்லேயும் சாட் ஜிபிடிலையும் போய் நாலேஜ் இப்போ போட்டால் என்னன்றது வந்துடும். பட் அது எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அதனால வந்து நெட்டில் படிச்சுட்டு வந்து சொல்கிறதெல்லாம் மட்டுமும் உண்மை கிடையாது. ரியல் லைஃப்பில் எல்லாமே மாறும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எங்கள் வீட்டில் ஒரு எக் இருக்குது, ஓகேங்களா. எக்கோட கேலரிஸ் வந்து எழுபத்தஞ்சு தான் சாதா எக்கு. அதை நீங்கள் ஆஃப் பாயில் போட்டிங்கனாலும் எழுபத்தஞ்சு தான். ஆம்லேட் போடுறீங்க, ஓகேங்களா. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா அந்த ஒரு ஸ்பூன் எண்ணெய் டேபிள் ஸ்பூனுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு கேலரி. எக்கே எழுபத்தஞ்சு கேலரி தான், நூற்றி நாற்பத்தஞ்சு ஆட் ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் என்ன சொல்லிங்க, நான் ஒரு எக்கு தான் சாப்பிட்டேன்னா என்ன அர்த்தம்? இப்போ இதே பொடி மாசா பண்ணுறோன்னு சொல்லிட்டு வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா வந்து இப்போ எனக்கெல்லாம் வந்து அந்த காலத்தில் எப்படி செஞ்சு தருவாங்கன்னா, அந்த வெங்காயம் வந்து கண்ணாடி மாதிரி மாறணும். அப்போ நல்லா எண்ணெயை ஊற்றி அதில் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிடுவாங்க. வதக்கினதுக்கப்புறம் செய்யும்போது அதில் ரெண்டு எக்கு தான், நம்ம நினச்சிக்கோ ரெண்டே ரெண்டு எக்கு தான்ட்டு, ஆனால் அதில் அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து கேலரிஸை வந்து நீங்கள் கால்குலேட்டே பண்ண முடியாது. அது ப்ராசஸ் ஆகும்போது இன்னும் மாறும். ஸோ இந்தியன் ஃபுட்டில் கேலரிஸை ட்ராக் பண்ணுறதும் கஷ்டமான விஷயம். ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மெத்தடாக இருக்கும், ஓகேங்களா. ஸோ அப்போ நம்ம ஸ்டாண்டர்டான ஒரு கேலரிஸ்னால் என்ன, நான் ஸ்டாண்டர்ட் கேலரிஸ்னால் என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுதுன்னா அவங்க சர்வே ஆவாங்க.
அது தெரியலனா சொல்லித்தரதுக்கு கரெக்டான ஆள், நீங்கள் இப்படியெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்றத அவங்க அவங்க either they need to learn, இல்லைனா வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸான ஆளுகிட்ட அதை வந்து வாங்கிக்கலாம். இதை தவிர வந்து எல்லார் கொடுக்குறதுமே, ஈவன் நான் எங்கேயாவது சொல்கிறேன் அப்படின்னா கூட என்ன கோர்லேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் நான் என்ன சொன்னேன்னு தெரியும். ஒரு இடத்துலேருந்து ஏதாவது ஒரு விஷயம் இன்ஃபர்மேஷன் எடுத்தீங்கன்னா அது தப்பாக போய் முடியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், இப்போ ஒரு பிரபலமான நிறுவனம் இருக்காங்க.
ம்
அவங்க வ- அந்த நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் ஆட் கொடுப்பாங்க. இப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன், இங்கே போய் இவ்வளோ கேஜிஸ் கம்மி பண்ணேன் அப்படின்ற மாதிரிலாம்.
ம் ம் எஸ்
ஸோ ஒரு ஷார்ட் பீரியட்ல இவ்வளோ கேஜிஸ் அந்த நிறுவனம் குறைக்க வைக்கிறாங்க எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
ஸோ அது ஹெல்தியா சார்?
இல்லை, ஹெல்த்தியான்றதை தாண்டி அவங்க குறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணாங்கன்றது இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு எக்ஸசைஸ் பண்ணி ப்ராப்பரான நியூட்ரிஷன் எடுத்து ஓகேங்களா குறைக்கிறீங்கன்னும் போது அது வந்து பிரச்சனையே வராது. ஓகேங்களா? உங்களுக்கு ரெண்டாவது என்ன விஷயங்கள் தெரியுது. இப்போ எல்லாராலையும் வந்து பத்து நாளில் இப்போ பாடி பில்டர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு காம்படிஷன் வருது, அடுத்த மாதம் வேயிங் கொடுக்கணும். பாடி பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் வேயிங் வெயிட்டை செக் பண்ணி தான் வந்து எடுப்பாங்க. அவர் தொண்ணூத்தஞ்சில் இருக்கார், நூறுக்கு போகணுன்னா அஞ்சு கிலோ வெயிட் அவரால் அந்த அஞ்சு நாளைக்குள்ளேயோ எட்டு நாளைக்குள்ளேயோ ஏற்றவும் முடியும். ரெண்டு நாளுக்குள்ளே ஆறு கிலோ குறைக்கணும்னாலும் அவங்களுக்கு அதுக்கான ட்ரிக்ஸ் தெரியும். இப்போ ஆறு கிலோ குறைச்சிட்டாங்கன்னா அதோட அந்த ஆறு கிலோலேயே அவங்க மெயின்டைன் பண்ண போகிறதில்ல. ஸோ ரெண்டு மாசத்துல குறைச்சிட்டேன்னு சொல்கிறது பெருசே கிடையாது, ஏதோ ஒன்று பண்ணிக்கோ. அதுக்கப்புறம் அது சஸ்டைனபிளா, குறைச்ச வெயிட் அங்கேயே நிற்குமா, அதுக்கு அடுத்தது என்னென்ன பண்ணணும் அப்படின்றது தான். ஏன்னா ஒரு மெத்தடில் இங்கே சொல்லலை, சிலர் ஆப்ரேஷனை வந்து சொல்கிறாங்க, சிலர் வந்து நாங்கள் உண்மையிலேயே வந்து ஒர்க் அவுட் பண்ணி ரெண்டு மாதத்தில் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. But end of the result என்னென்னா, அவங்க பார்க்குறதும் இப்போ நான் டிரான்ஸ்ஃபார்ம் ரெண்டு மாதத்தில் ஆகிறேன்னா நீங்கள் உடனே ரெண்டு மாதம் நான் பண்ணதெல்லாம் பண்ணால் ஆவீங்கன்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் பிகினர், இப்போ நான் வந்து அட்வான்ஸ் லெவலில் இருக்கேன், ரெண்டு பேரும் எப்படி ஒன்றாக முடியும்? அந்த மாதிரி இருக்குது. எவ்வளோ பெரிய நிறுவனமாக இருந்தாலும் அதை தான் நான் திரும்ப சொல்கிறேன், மக்கள் தான் சூதானமாக இருக்கணும். ஓகேங்களா? ஷார்ட்கட்டே கிடையாது, பேசிக்ஸ் தான். எங்கே ஹார்ட் ஒர்க்குன்றதை விட என்ன பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சு ஸ்மார்ட்டாக பண்ணணும்.
ஹார்ட் ஒர்க் ரொம்ப முக்கியம்.
அதை ஹார்ட் ஒர்க்கே பண்ண வேணாம். இப்போ என்னோட குரூப்லேருந்து இல்லை நான் பண்ணுற மெத்தடும் ஹார்ட் ஒர்க்கே பண்ண சொல்ல மாட்டேன். நான் ஈவன் ஜம்ப் எக்ஸசைஸ் கூட கொடுக்க மாட்டேன். இன்ஜுரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே ஒரு ஜேர்னி குயிட் ஆகிறது வந்து சைக்காலஜிக்கலாக நிறையா பிரச்சனை இருக்குது. சின்னதாக வலிச்சா போதும், அதை சாக்கா சொல்லி நம்ம செய்ய மாட்டோம்.
ஆமாம்
ஸோ அப்போ எவ்வளோ சேஃபாக கொண்டு போகிறோன்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? அதனால் நீங்கள் மார்க்கெட்டில் என்ன மாதிரி ஜமைக்காவாக இருந்தாலும் சரி, எண்ட் ஆஃப் the result என்னென்னா மக்கள் உஷாராக இருக்கணும், அவ்வளோதான். எல்லாருக்குமே அது தெரியும். பெல்ட்டு போட்டால் குறையும்னு சொல்லுவாங்க, எவ்வளோ பேருக்கு தெரியும் பெல்ட்டுலாம் போட்டால் குறையாதுன்ட்டு? ஆனால் வாங்க தானே செய்கிறாங்க, ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துருவோமேன்ட்டு.
சார், ஆக்சுவலி இவ்வளோ நேரம் வந்து நாங்கள் கேட்ட எல்லா கொஷினுக்குமே ரொம்ப டீட்டெயில்டாக தெளிவான பதில்கள்லாம் கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி sir.
Thank you thank you.